Hello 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 மக்களே, இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது R K டெக்ஸ் அப்படிங்கிற கடை தான். R K டெக்ஸ் மதுரையில் இருக்குது.
R K டெக்ஸில் வந்து என்ன வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ரெடிமேட் ஷர்ட்ஸ் தாங்க. அதாவது ஆண்களுக்கான ரெடிமேட் உடைகள், ரெடிமேட் சட்டைகள், இது வந்து இவங்களே வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இவங்க ஏதோ சமீப காலமாக தச்சது எல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. இவங்க வந்து பல வருடங்களாக, எனக்கு தெரிஞ்சு பத்து வருடங்களுக்கு மேலாக இவங்க வந்து ரெடிமேட் சட்டைகள் வந்து உற்பத்தி பண்ணி அவங்க வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெடிமேட் ஷர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். ரெடிமேட் வந்து நம்ம வெளியே வாங்கினோம்னா உள் பாக்கெட் இருக்காது, அதாவது சட்டைக்கு உள்ள. பட் வந்து இவங்க வந்து இன்னர் இன்சைட் பாக்கெட் கூட வந்து வச்சு இவங்க வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதே சமயத்தில் இப்போ ட்ரெண்டில் வந்து எப்படி என்ன மாதிரி சட்டைகள் எல்லாமே இருக்கோ அதை அந்த துணிகள் வாங்கி இவங்க வந்து ரெடிமேட் ஷர்ட்ஸ் ரெடி பண்ணுறாங்க. ஸோ அது போக ஃபார்மல் பேண்ட்டும் வந்து நல்ல ஸ்டிச்சிங்கோடு இவங்க வந்து ரெடி பண்ணி விற்கிறாங்க. அதுவும் வந்து இவங்களுடைய சொந்த தயாரிப்பு தான். ஃபார்மல் பேண்ட் வந்து நமக்கு வந்து ரெடிமேட் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குமான்னா சொல்ல முடியாது. பட் இவங்க வந்து ஸோ தகுந்த மாதிரி இவங்க தைக்கிறாங்க. ஸ்டிச்சிங்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து ரொம்பவுமே ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணி இவங்க வந்து ப பண்ணியிருப்பாங்க. அதாவது பாட்டமில் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்கும் நம்ம இது ரெடிமேட் பேண்ட் வாங்குறப்போ. பட் இவங்க அப்படி இருக் இருக்காது, கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரியே இவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. இது போக வந்து இவங்க வந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் வந்து இவங்க ஸ்பெஷலிஸ்ட்டாக எல்லா வகை ஸ்கூல் யூனிஃபார்மும் இவங்ககிட்ட கிடைக்கும். அது தவிர வந்து ட நர்ஸு கோட்டு, அப்புறம் டாக்டர் கோட்டு, இதெல்லாமே கூட கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் லோடுமேன் ட்ரௌசரு, அண்ட்ராயரு, ஆட்டோக்காரர் யூனிஃபார்மு, இது எல்லாமே கூட இந்த கடையில் கிடைக்கும். அதுபோல் மூணு சட்டை ஐநூறுரூவா, அதுக்கப்புறம் மூணு ஜீன்ஸ் பேண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, அந்த மாதிரி ஆஃபர் கூட இவங்க போட்டிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் வந்து இங்கே inners, simmer pant, leggings, nightie இதெல்லாமே கூட கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி சிறப்பாக வந்து இந்த கடை இருக்குது. நம்ம பார்க்க வெளியே வந்து அப்படி தெரியாது. பட் வந்து நிறைய விஷயங்கள் இந்த கடைகளில் வந்து கிடைக்கும். வாங்க இந்த கடையில் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன விசிட் போட்டு என்னென்ன இருக்குன்னா பார்ப்போம்.
R K டெக்ஸ் மதுரையில் இருக்குது. மதுரையில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம R K டெக்ஸ் காமராஜர் சாலையில் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு டிபிஎஸ் பேங்க் வரும். அதுக்கு பக்கத்தில் வந்து அரசமரம் இருக்குது. மதுரை காமராஜர் சாலை அரசமரம், அதுக்கு பக்கத்தில் டிபிஎஸ் பேங்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்ம R K டெக்ஸு. வாங்க உள்ளே போய் இந்த கடையில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கடை வந்து யூனிஃபார்முக்கு ஸ்பெஷல் கடை. இப்போ வந்து தீபாவளிக்கு என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது இப்போ தீபாவளிக்கு வந்து புது புது டிசைன்லாம் வந்திருக்குங்க. இது வந்து மூணு ஷர்ட்டு ஐநூறுரூபா, மூணு ஷர்ட்டு ஐநூறுரூபா. கலரில் இருக்குது, ப்ளைன் ஷர்ட்டாக இருக்குது, பிரிண்டட் ஷர்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல், இந்த மாதிரி லேட்டஸ்ட் டிசைன்ஸ் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, ப்ளைன் ஷர்ட்டு. இப்போ வந்து யூத் போடுறவங்க, அதாவது யங் யங்கஸ்ட்டு போடுற மாதிரி பிரிண்டட் ஷர்ட்டை அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி செக் டிசைன்ஸு, பெரியவங்க போடுற மாதிரி சின்ன செக் டிசைனும் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங் மாடலாக இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்டை புது புது டிசைனில் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இப்போ லேட்டஸ்ட் மாடல் இது லாங் ஷர்ட்டு.
இது வந்து இது லாங் ஷர்ட் அது எவ்வளோண்ணே இது?
இது வந்து ஒரு சட்டை வந்து நானூற்றி நாற்பது ரூபா.
அவ்வளோதானா?
நானூற்றி நாற்பது ரூபா இருக்குது, ஐநூறுரூவா இருக்குது. அது துணிக்கு தகுந்தாப்புல வரும். காட்டன் சட்டை எல்லா டிசைன்ஸும் இருக்கும்.
இதில் இதில் எல்லா டிசைனும்
இது சைஸ் வந்து எஸ்ல இருந்து S, M, L, X L, double X L, triple X L எல்லா சைஸும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆஃபர் தவிர வேறு என்னென்ன ஷர்ட் இருக்கு நம்மகிட்ட?
வேறு அது போக நாங்கள் தைக்கிற சட்டெல்லாம் இருக்குது. அதாவது முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட அறநூறுரூவா வரைக்கும் இருக்குங்க சட்டை.
ஓஹோ, நல்ல quality ஷர்ட்.
ஆமாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி செக் டிசைன்ஸு, இந்த மாதிரி ஃபார்மல் டிசைன்ஸ் இருக்குது. ப்ளைனு, செக்குடு, கட்டம், ஃபேன்சி கட்டங்கள்.
எல்லாம் எடுத்து காட்டுங்க, இங்கே வைங்க பார்ப்போம்.
இந்த பாருங்கள், ஃபேன்சி கட்டம், செக்குடு டிசைன்ஸு.
ஓகே ஓகே. இதில் எவ்வளவு?
இது கிட்ட நானூற்றி ஐம்பது ரூபா. நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஐநூறு.
சரி, இது என்ன?
இது நானூற்றி முப்பது ரூபா இந்த சட்டை.
ஓகே.
இது நானூற்றி ஐம்பது ரூபா. அதேமாதிரி ஒயிட்டில் பிரிண்ட்டு போட்ட சட்டை, பிரிண்டட்டு கட்டம்.
ம்
அதேமாதிரி பிளைன் சட்டை நிறையா கிட்டத்தட்ட பதினஞ்சு கலர் வரைக்கும் இருக்குது பிளைன் சட்டையில்.
ம் ஸோ இதெல்லாம் நீங்களே தைக்கிறீங்களா? இல்லை சொந்த தயாரிப்பு எல்லாம் நீங்களே?
இதெல்லாம் எங்கள் சொந்த சொந்த தயாரிப்பு இது. ஆமாம், இதில் உள் பாக்கெட்டோடு இருக்கும்.
ஆஹா, உள்பா.
எல்லாமே உள் பாக்கெட்டோடு இருக்கும்.
Okay okay.
சவாரி ட்ரெஸ்ஸு சவாரி ட்ரெஸ் பழம் अंदर का
ஃபேன்சி கட்டம் மூணு காட்டன் சட்டை தான் இது. முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
ஆமாம், இதே மாதிரி.
என்ன கலந்துருக்கு?
ஆமாம்,
ஓ
சட்டை நல்ல டிசைன், பூ பூ போட்ட டிசைன்ஸு. இப்போ ஃபேன்சி மாடலு.
சூப்பர்
இந்த சட்டை ஐநூற்றி எழுபது ரூபா.
ஐநூற்றி எழுபது.
ஆமாம், அதே மாதிரி இந்த மோனோ காட்டனில் இப்போ பிரிண்டட் வந்திருக்கு. மோனோ காட்டன் சட்டை.
மோனோ காட்டன்னா என்னண்ணே?
அதாவது மோனோ காட்டன்னா ஒயிட்டில் வரும், அதிலே இப்போ கலரில் வந்திருக்கு.
அது கதர் மாதிரி தெரியும்,
ஆமாம், கதர் மாதிரி இருக்குது. நல்லா டீசெண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆனால் கலரில் வந்துருக்கு.
ஆமாம், கலரில் வந்திருக்கு. முந்நூற்றி எழுபது ரூபா.
எவ்வளோண்ணே இது?
சூப்பர்.
முந்நூற்றி அறுபதா?
முந்நூற்றி எழுபது ரூபா.
முந்நூற்றி எழுபது.
ஆமாம்,
சூப்பர்ண்ணே. ஓகே. இது சைஸ் வந்து என்னென்ன கிடைக்கும்?
முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அரை கை முழு கை கிடைக்கும். ஆஃபு ஃபுல்லு.
ஃபுல்லும் கிடைக்குமா?
ஆமாம்,
ஓகே ஓகே. எவ்வளோண்ணே வருது இது?
இப்போ முந்நூற்றி எழுபது ரூபா.
இது பெரு அது ஃபுல் ஃபுல் ஹேண்டு கூட அதே நானூறுரூவா வரும்.
நானூறுரூவா ஃபுல் ஹேண்டு நானூறுரூவா வரும். ஆமாம்,
ஓகே. டிசைன் எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்கீங்க.
பூரா புது டிசைன்ஸாக இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட் இருக்குங்க. ஒரு பேண்ட்டு நானூற்றம்பது ரூபா. மூணு பேண்ட்டு எடுத்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
ஓஹோ.
நானூற்றம்பது ரூபாலேருந்து jeans pant, cotton pant, formal pant, அப்புறம் லைக்ரா பேண்ட்டு இருக்குது. ஜீன்ஸு காட்டனு நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது பேண்ட்டு.
அந்த பேண்ட்டு இந்த பேண்ட்டெல்லாம் காமிச்சாங்க. சிம்ரான் பேண்ட் இருக்குன்னு சொன்னாங்களே.
அது சிம்ரன் பேண்ட் இல்லைண்ணே, ஸ்லிம்மர் பேண்ட்டு.
ஆ, சிம்மர்.
பாய்ஸ்க்கு இல்லை, லேடிஸ்க்கு மட்டும் இருக்கு.
ஓ அப்படியா? பாய்ஸுக்கு இல்லையா?
பாய்ஸ்க்கு இல்லைண்ணே. வீட்டில் வேணா உங்கள் பேத்திக்கு எடுத்துகிட்டு போங்கண்ணே.
அம்மா எனக்கு பேத்தியெல்லாம் இல்லைம்மா, மகதாம்மா இருக்கு.
அப்போ மகளுக்கு எடுத்துகிட்டு போங்கண்ணே.
எடுத்துகிட்டு போகலாமா?
எடுத்துகிட்டு போகலாண்ணே.
என்ன விலைம்மா?
முந்நூற்றம்பது ரூபா தானே.
ஒரு பேண்ட்டு முந்நூற்றம்பது ரூபாயா?
ஆ ஆமாண்ணே, ஃபோர் வே கிளாத்து நல்லாயிருக்கும்.
ஏ ஓ, ஆஃபர் போட்டிருக்கேன்னாங்களே.
முந்நூற்றம்பது. ஒரு சிம்மர் எடுத்தால் முந்நூற்றம்பது, மூணு சிம்மரை எடுத்தால் தொள்ளாயிரம் ரூபா.
என்ன வேணும்?
வாங்க.
தீபாவளி
Happy Diwali.
போதா?
கைலி தான் நிறைய நம்மகிட்ட நிறையா இருக்குங்க. அதாவது மூணு கைலி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த கைலியுடைய உயரத்தை பாருங்கள், நல்லா ஆள் உயரத்துக்கு இருக்கும் பார்த்தீங்களா? நல்லா உயரமாக இருக்கும். தச்ச கைலி நீங்கள் அப்படியே போய் நீங்கள் கட்டிக்கிடலாம்.
மூட்டிய கைலி
மூட்டிய கைலி மூணு கைலி எடுத்தால் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு கைலி எடுத்தால் நூற்றி பத்து ரூபா. அதே மாதிரி இரநூத்தி நாற்பது ரூபாயில இருக்குது. நண்டு கைலி இருக்குது, பிராண்டட் கைலியும் இருக்குது.
பிராண்டட் இருக்கு.
அதுலேயே பிளெயின் கைலி இருக்குங்க. இது பார்த்தீங்களா, இது பிளெயின் கைலி.
வேட்டி மாதிரி தெரியும்.
ஆமாம், வேஷ்டி மாதிரி இருக்கும். அப்போ கோயிலுக்கு போகும்போது கூட கட்டிக்கிறலாம். இந்த மாதிரி கைலியெல்லாம் கோயிலுக்கு போனாலும் கட்டி கட்டிக்கிறலாம். அதே மாதிரி கலர் வேஷ்டியும் இருக்குது. கலர் வேஷ்டி ரெண்டு மீட்டரு கலர் வேஷ்டிகள் இருக்குது. எட்டு முழம் வேஷ்டி இருக்குது.
இந்த வேட்டி
பங்கஜ வேஷ்டி ஐ ஐயருக்கு கட்டிக்கிற பையன் பங்கஜ வேஷ்டி இருக்குது. இந்த மாதிரி கலர் வேஷ்டிகளும் இருக்குது. நாலு முழம், ஆமாம், சாமி வேஷ்டிகள்.
சாமி வேட்டி.
அப்புறம் நாலு முழம் வேஷ்டி, எட்டு முழம் வேஷ்டி, எட்டு முழம் ஜரிகை வேஷ்டி இருக்குது. அதே மாதிரி கட்சி வேஷ்டி இருக்குங்க.
ஆ கட்சி.
டிஎம்கே வேஷ்டி, ஏடிஎம்கே வேஷ்டி, டிவிகே வேஷ்டி, இந்த மாதிரி.
ஒரு டிவி கூட வந்துருச்சா?
ஆமாம், இந்த மாதிரி கட்சி வேஷ்டிகளும் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
அதே மாதிரி லோன்மெண்ட் டவுசரு, அதாவது இந்த கொத்தனாருங்க, சித்தாளுங்க, வடக்கடைக்காரங்க, இந்த மாதிரி ட்ரைசைக்கிள் ஓட்டுறவங்க அவங்க கட்டிக்கிறாப்புல இந்த லோடுமெண்ட் டவுசரும் நம்மகிட்ட இருக்குது.
ட்ரௌசரும் இருக்குது. அதில் நிறைய கலர்ஸ் கூட இருக்குது.
ஆமாம், இது நாங்கள் தைக்கிறது பூரா.
கலர்ஸ் கூட வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஏகப்பட்ட கலர் இருக்குது இதில்.
ம் ம் லோடுங்க.
கலர் பார்த்தீங்களா, இத்தனை கலர் இருக்குது. இது நாங்கள் தைக்கிறது ஐட்டம்.
ம் சூப்பர்.
இது இல்லாமல் நம்மகிட்ட பனியன் இருக்குங்க. பனியனு, ஜட்டி, வைக்கிங் பிராண்டு, பூமெக்ஸு, எஸ்கேசி, இந்த மாதிரி பிராண்டடு பனியனு, ஜட்டி எல்லாமே இருக்குது. அதேமாதிரி பிள்ளைகளுக்கு வேண்டிய ஜட்டிகளும் இருக்குது. ஆமாம், குழந்தைகளுக்கும் இருக்குது.
குழந்தைகளுக்கும் இன்ட்ரெஸ்ட். அண்டர்வேர் நீங்கள் எங்கே?
அண்டர் வேரும் இங்கே இருக்குங்க நம்மகிட்ட.
ஆ நிறைய கடைகள் இது கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரேராக தான் இருக்கும். நம்மகிட்ட அண்டர்வேர் கூட இருக்குது. அதேமாதிரி காடா அண்டர்வேர், காடா துணியில் போட்டது தைச்சது.
அந்த அண்டர்வேர் இருக்கா?
ஆமாம், இதுவும் நம்மகிட்ட இருக்குது. எங்கேயுமே தேட வேண்டாம், இது நம்மகிட்ட இருக்குது, எல்லாமே கிடைக்கும்.
ஓகே.
அதாவது தலகாணி இருக்குங்க. அதே மாதிரி கல்யாண ஜமுக்காலம், மெத்த போர்வை, அதாவது மெத்த விரிப்பு, மெத்த விரிப்பும் கிடைக்கும், போர்வையும் கிடைக்கும். அதே மாதிரி பெ பெட்டு, பெட்ஷீட்டு, இது டோர் ஸ்க்ரீன்.
ஓ, டோர் ஸ்க்ரீனு.
ஆமாம், கதவுக்கும் கிடைக்கும், ஜன்னலுக்கும் கிடைக்கும். தலகாணி உரை இது.
பின்னாடி ஒரு கலர் கலராக இருக்குது, டிசைன் டிசைனாக இருக்குது.
ஆமாம், கலர் கலராக கிடைக்கும். ஆமாம், தலகாணி உரையும் கிடைக்கும். அப்புறம் பொன்னாடைகள், பொன்னாடைகள் இதுவும் கிடைக்கும். குழந்தைகளுக்கான பேபி பெட்டு, கொசுவலை பெட்டு, ட்ராவல் பெட்டு, அப்புறம் பேபி ட்ரெஸ்ஸுக, குழந்தைகள் ட்ரெஸ்ஸு, பிறந்த குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸுக எல்லாமே கிடைக்கும்.
அதுக்கோ இதெல்லாம் என்னங்க?
இது தலகாணி, தலகாணியும் கிடைக்கும். மெத்த பாய், மெத்த பாய், ஆமாம், மெத்தையோட பாய், மெத்த பாய்.
பாயோட மெத்த, பாயோட மெத்த,
அப்புறம் சாதா பாய், சாதா மெத்தை, சாதா மெத்தை கிடைக்கும். பாயும் கிடைக்கும். சாதா பாய், கோரை பாய், பிளாஸ்டிக் பாய், double bed, single bed எல்லாமே கிடைக்கும்.
double bed, single bed எல்லாம் கிடைக்கும்.
அதே போல் இங்கே வந்து லெகின்ஸ் கிடைக்கிது. லெகின்ஸ் வந்து ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் கிடைக்கிது. அதில் வந்து கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய கலர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக வந்து இன்ஸ்கர்ட்டு, இன்ஸ்கர்ட்டில் வந்து ஏழு பார்ட்டு, எட்டு பார்ட்டு, பத்து பார்ட்டு, ஸோ இந்த மூணுமே கிடைக்கிது. நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் குண்டு பாவாடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
நம்மகிட்ட நைட்டி இருக்குண்ணே. நைட்டி பார்த்தீங்கன்னா ஜிப் மாடல் இருக்குது, டைட்டானிக் மாடல் இருக்குது. அது போக கஸ்டமர் எங்கிட்ட கேட்ட மாடல் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. இந்த மாடலை பார்த்தீங்கன்னா டிசைன் மாடல் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரில் வச்ச மாடலு இல்லைன்னா ஓவர்லாக் அந்த மாதிரி மாடல் கேட்டிருந்தாங்க. அதுவுமே எங்கிட்ட இருக்குது. குழந்தை பிறந்தவங்களுக்கு ஃபீடிங் நைட்டி இருக்குது. அந்த மாடலும் ஃபீடிங் நைட்டும் எங்கிட்ட இருக்குது. அது போக ஆப்ரேஷனுக்கு கேட்டிருந்தாங்க. அந்த ஓடல் ஓப்பன் மாடல் நைட்டையும் எங்கிட்ட இருக்குது.
ஓப்பன் மாடல்னா ஃபுல்லாக பட்டன்ஸ் இருக்கும் இல்லையா?
பட்டன்ஸ் இருக்கும்.
சரி, ஓகேங்க. ஸோ எல்லா நைட்டியும் இருக்குது.
ம் இன்னர்ஸும் நம்மகிட்ட இருக்குது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான இன்னர்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. அது போக லெகின்ஸும் இருக்குது, ஷாலும் இருக்குது, லாங் டாப்புக்கான ஸ்லிப்ஸும் எங்கிட்ட இருக்குது.
ம் ஆ
ஆர்கிடெக்ஸுக்கு எல்லாரும் வாங்க.
வாங்க.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அதே போல் ஆட்டோ யூனிஃபார்மு நம்மகிட்ட இருக்குது. முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தாறு வரைக்கும் இங்கே இருக்குது பாருங்கள். இது ஆட்டோ யூனிஃபார்ம் தான். உங்களுக்கு வேண்டிய சைஸ் எல்லாம் கிடைக்கும். ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு எல்லாமே கிடைக்கும். எங்கிட்ட ஸ்கூல் யூனிஃபார்மு எல்லா சைஸ்லேயும் கிடைக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கிடைக்கும். மதுரையில் எல்லா ஸ்கூல் யூனிஃபார்மும் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம். எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
ஆர்கே டெக்ஸுக்கு வாங்க, ஆனந்தமா தீபாவளியை கொண்டாடுங்க.